ரொம்ப அருமையான ஒரு கேள்வி குருஜி. இந்த பொசசிவ்னஸ்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய ரிலேஷன்ஷிப்பில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்பா பிள்ளைக்கு இடையில, இல்லை அம்மா பிள்ளைங்களுக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில, நண்பர்களுக்குள்ள, பொதுவாக சமுதாயத்தில் நிறைய இடத்துல இது பாதிப்பை ஏற்படுத்துறது. சி ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை பொசசிவ்னஸ்ன்னு நீங்கள் கேட்கும் போதே அப்போ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரியுது. அதாவது இது எந்த அளவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, இந்த பொசசிவாக நான் இருக்கேன்னே யாருக்குமே தெரியாது. அவங்க இந்த வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க. அதாவது நான் நான் அன்பாக இருக்கேன், நான் லவ்ல தான் நான் பேசுகிறேன், நான் அன்பாக தானே பேசுகிறேன், இதை எதுக்கு நீ வந்து பொசசிவாக பார்க்குற, என் உனக்கு என் மேலே அப்படி ஒரு அன்பு இருக்குது, நான் அதில் தான் நீ வந்து இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிற, நீ வந்து பொசசிவ்னு சொல்கிற அப்படின்னு அந்த பொசசிவ்னஸுக்கும் லவ்வுக்கும் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்குது. அதாவது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க சார், பொசசிவ்னஸ்ங்கிறது வேற, லவ்வுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. Okay, ninety nine point nine nine percent, தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் கணவன் மனைவி பொசசிவாக தான் இருக்கீங்க. உங்களுக்குள்ள அன்புங்கிறது கிடையாது. இன்னைக்கு அப்பா பிள்ளைக்கு இடையிலையும் பொசசிவாக தான் இருக்காங்களே தவிர அன்புங்கிறது கிடையாது. சி பொசசிவ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ளே அர்த்தம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, I am possessing something. அப்ப எதையோ ஒன்றை நான் சொந்தம் கொண்டாடுறேன். அப்போ இப்ப இந்த கார் வந்து என்னுடையது, அப்ப காரு வந்து எனக்கு சொந்தம், அப்ப பொசசிவ். இந்த பேனா என்னுடையது, இந்த வீடு என்னுடையது, இந்த நகை என்னுடையது, இந்த பைக் என்னுடையது, இந்த தொழில் என்னுடையது அப்படின்னா I am possessing this. அப்போ நான் இதை சொந்தம் கொண்டாடுகிறேன். இப்போ the moment you possess something என்ன நடக்குதுன்னா, இப்போ நான் தான் முக்கியம், எனக்குள்ள ஒரு அஜெண்டா இருக்குது, அந்த அஜெண்டாவை நான் பொசஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பூர்த்தி பண்ணணும். இதுதான் நோக்கம். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு காரை நான் வந்து இது என்னுடைய கார் அப்படின்னா, இப்போ நான் வெளியில போகணும்னா அந்த கார் வரணும். அந்த காருக்காக நான் போகல, எனக்காக தான் அந்த காரு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு பேனா இருக்குன்னா அந்த பேனாவை நான் பொசஸ் பண்றேன் அப்படின்னா பேனா வந்து எனக்காக தான், நான் எழுதும் போது அது எழுதணும். அதுக்கு எப்ப தேவையோ நான் எழுத மாட்டேன். அதுக்குன்னு ஒரு அஜெண்டா கிடையாது. எனக்காக தான் அதுவே தவிர அதுக்காக நான் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சேரை நான் பொசஸ் பண்றேன் அப்படின்னா அந்த சேர் வந்து நான் எப்போ உட்காரணுமோ அது ரெடியா இருக்கணும். You understand? So வந்து அங்கே சென்டர் பாயிண்ட் வந்து நான் தான். அப்ப நான் என்னுடைய விஷயத்துக்கு அது அடிபணிந்து அது இருக்க வேண்டும். அதைத்தான் பொருள் என்று சொல்கிறோம். அதை நீங்க பொசஸ் பண்ண முடியும். ஒரு உயிரை எப்படிங்க பொசஸ் பண்ண முடியும்? ஒரு கணவனையோ மனைவியோ இது என்னுடைய சொத்து நீ எப்படி சொல்ல முடியும்? அப்ப அந்த இடத்துல உன்னுடைய அஜெண்டா அங்க வந்துருச்சு. அப்ப நான் நீ இப்படிதான் செய்யணும், நீ இதை செய்யக்கூடாது, இது எனக்கு. ஏன்னா இப்ப என்னோட அஜெண்டா அங்க இருக்கு. ஏன் ஏன்னா நீ வந்து என்னோட மனைவி, நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னா இப்ப என்ன பண்ணிட்டோம்னா ஒரு உயிரை பொருளாக மாத்தி விட்டோம். இதுக்கு பேர் அன்பு இல்லைங்க, இதுக்கு பேர் தான் பொசசிவ்னஸ் பேர். இப்போ அன்புங்கிறது என்ன அப்படின்னா அது அப்படியே ரிவர்ஸ். எனக்கு வந்து அஜெண்டாவே கிடையாது, நான் முக்கியமே கிடையாது. இந்த உயிரே உனக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உனக்கு என்னெல்லாம் வேணுமோ, உனக்கு எதெல்லாம் நல்லதோ, உனக்கு எதெல்லாம் கரெக்டோ அதை மட்டும்தான் நான் இந்த உயிர் எப்பயுமே செய்யும். அப்ப எனக்குன்னு ஒரு எதிர்பார்ப்போ அஜெண்டாவோ இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எதை இந்த உயிருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஸோ லவ்ங்கிறது ஒரு டெத்து மாதிரி, ஒரு மரணம் மாதிரி. என்னையவே நான் கொன்னு உனக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். அங்க எனக்கு அஜெண்டாவே கிடையாது. There is no agenda for me. For me always the other is the important. இன்னொரு உயிர் தான் எனக்கு முக்கியம். You understand? நான் முக்கியம் இல்லைங்க. எப்போ இந்த நான் என்ற அகங்காரம் போய் டோட்டல் சரண்டர். இப்போ வந்து உன்னிடத்தில் நான் வந்து சரணாகதி அடைந்து உன்னை நான் அப்படி நேசிக்கிறேன், உனக்காக நான் என்ன வேணா செய்வேன். அதனாலதான் பாருங்க, நீங்க லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க கல்யாணம் ஆனா எக்ஸைட்மெண்ட் போயிடும். கல்யாணம் ஆனா எக்ஸைட்மெண்ட் போகல. நீங்க லவ்ல இருக்கும்போது அந்த காதலியிடம் அப்படி இருப்பீங்க. அவன் அவன் நாலு மணிக்கு வர சொன்னா மூணு மணிக்கே ஓடுவீங்க. அவ என்ன சொன்னாலும் கேட்டீங்க. அந்த காதலன் காதலியா இருக்கும்போது, ஏன்னா அந்த காதலியை நீங்க பொசஸ் பண்ணல, ஏன்னா அது ஒரு உயிர். நீங்க ஏதாவது ஒண்ணு தப்பாக நடந்தால் அது உங்களை விட்டு போய்விடும். ஏன்னா உங்களோடக்கு சொந்தம் இல்லை. இப்பதான் நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க. இப்போ நீங்க முக்கியமே இல்லை. இப்போ உங்க வீட்டுல காலையில ஒரு கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டீங்க. அதே உங்க காது, ஏன்னா காலையிலே ஏமா என்னை அனுப்புற, தூங்கணுமா, நான் அப்புறம் பத்து மணிக்கு போய் வாங்கிட்டு வர்றேன். இதே காதலி ஏழு மணிக்கு வான்னு சொன்னா அஞ்சு மணிக்கே போய் நிப்பீங்க. ஸோ அப்போ நீங்க முக்கியம் இல்லை, உங்க தூக்கம் முக்கியம் இல்லை, சோறு தண்ணி முக்கியம் இல்லை, நீ வாழ்றது முக்கியம், எதுவுமே முக்கியம் இல்லை, என் காதலி தான் எனக்கு முக்கியம். அப்போ அந்த இடத்துல நீங்க உயிரையே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறீங்க. நீங்க இல்லாமலே போய் விடுவீர்கள். அதனாலதாங்க அது அவ்வளோ எக்ஸைட்டிங்கா இருக்கு. அதுக்கு பேரு தான் அன்புன்னு பேரு. ஆனா கல்யாணம் ஆன அடுத்த செகண்ட், ஓ இவன் என் பொண்டாட்டி இல்ல, என் சொத்தாயிட்டான்ல, இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, இது என்னுடைய சொத்து. இப்போ வந்து அந்த கொடுக்கிற தன்மை போய்விட்டு, என் சொத்து தானே, அப்ப நான் சொல்றதானே நீ கேட்கணும். அப்போ அந்த அடுத்த உயிருங்கிறதே அங்க இல்லாமல் போய்விட்டது. என்னுடைய அஜெண்டா முன்னாடி வந்துருச்சு. இப்போ எப்ப என்னுடைய அஜெண்டாக்காக இன்னொரு பொருள் வந்து விட்டதோ இப்ப பொசசிவா மாறிடுச்சு. இன்னொருத்தருக்காக என்னுடைய உயிர் எப்போ வேலை செய்தோ இது அன்புன்னு பேர். அப்படியே உல்டா, ரிவர்ஸ். You understand? இதுதான் இயற்கையின். அதனாலதான் அந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னா அந்த அன்பு வந்து ஃபாலிங் இன் லவ்னு சொல்லுவாங்க. இந்தியா இங்கிலீஷ் வார்த்தை ஃபாலிங் இன் லவ். அப்போ you have to fall. நீ கீழே விழணும்டா, நீ நிக்க கூடாது விடைச்சுக்கிட்டு, நீ கீழே விழு, கீழே ஒண்ணும் இல்லாம போ. You have to fall fall fall, keep falling. கீழே விழுந்துகிட்டே இரு. மொத்தமா ஒண்ணும் இல்லாம ஆயிட்டியா, இப்பதான் உனக்குள்ள அன்பு இருக்கு. You understand? C, அன்புங்கிறது totally a different dimension. Unconditional லவ்னு சொல்லுவாங்க. அது ஒரு அசிங்கமான வார்த்தை. லவ்னாலே அன்கண்டிஷனல் தான். அது என்னது unconditional love, conditional love, motherly love, fatherly love, sisterly love அப்படிலாம் கிடையாது. ஒரே அன்பு தான். அன்புனாலே அன்கண்டிஷனல் தான், கண்டிஷனே இருக்கக்கூடாது. நீ இதை செஞ்சு இதை இப்படி பண்ணுனா, இதெல்லாம் இப்படி பண்ணினா உன் மேல நான் அன்பா இருப்பேன். இது லவ்வே கிடையாது. இதுக்கு பேர் தான் பொசசிவ்னஸ்ன்னு பேர். You understand? இது வந்து எனக்குள்ள ஒரு அஜெண்டா வச்சிருக்கேன், கண்டிஷன் வச்சிருக்கேன். இப்ப கல்யாணம் ஆக போற ஆண் பெண்களுக்கு இடையில நான் வந்து நீ இதெல்லாம் என் புருஷன்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன், அப்பதான் நீ வந்து என்ன என் மேல அன்பா இருக்கேன்னு நான் சொல்லுவேன். இது வச்சிட்டாலே முடிஞ்சு போச்சு. அங்க அங்கேயே முடிஞ்சு போச்சு. அன்புங்கிறதே அங்க கிடையாது. சி, லவ்ங்கிறது டோட்டலி அ டிஃப்ரெண்ட் டைமென்ஷன். இப்ப நான் பேசுறது எல்லாமே வார்த்தையாகத்தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இதை உணரும் போதுதான் உங்களுக்கு புரியும். ஒரு தாய் ஒரு பிறந்த குழந்தைக்கு இடத்துல இருக்கும்போது, ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை நிராயுத பாணியாக இருக்கிறது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த குழந்தைக்காக எதை வேணாலும் அது செய்யும். அந்த குழந்தைகிட்ட இருந்து எதையுமே இது எதிர்பார்க்காது. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கொடுக்கிற தன்மையில் இருக்கிறது. இதுதாங்க அன்பு. You have to fall, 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 not to raise, raise, raise. You understand? கீழே விழணும், அதுதான் அன்பு. பொசசிவ்னஸ்ங்கிறது ரொம்ப அசிங்கமான ஒரு வார்த்தை. பொருளைத்தான் நீங்க பொசஸ் பண்ண முடியும். ஒரு உயிரை எப்ப நீங்க பொசஸ் பண்ணிக்கிட்டீங்களோ உயிரை வந்து பொருளா மாத்திட்டீங்க, ஜடப்பொருளா மாத்திட்டீங்க. அதனாலதான் வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விட்டது. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலியாக இருக்கும்போது இருந்த சுவாரஸ்யம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் போச்சு அப்படின்னா அங்கே அன்பு இல்லை, பொசசிவ்னஸ் வந்து விட்டது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.